வாழ்க வளமுடன். Astro News நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். இன்றைய பதிவில் மிதுன ராசியில் பிறந்த நண்பர்களே, பணம் பத்தும் செய்யும் என்று சொல்வார்கள். பணம் என்றால் பிணம் கூட வாயை திறக்கும் என்று சொல்வார்கள். அந்த பணத்திற்காகத்தான் பல பிரச்சனைகளை வாழ்க்கையில நம்ம சந்திச்சுட்டு இருக்கோம். அந்த பல பிரச்சனைகளை தீர்வதற்கும் தேவையானது பணம் தான் இங்கே. அப்படிப்பட்ட அந்த பணம் எந்த நாளில், எப்படி, யார் மூலம், எந்த வயதில், எந்த திசையில் நமக்கு கிடைக்கும் அப்படின்றத ஒவ்வொரு ராசிக்கும் நம்ம பார்த்துக்கிட்டே வர்றோம். இன்றைய பதிவில் மிதுன ராசியில் பிறந்த உங்களுக்கு பார்க்க போறோம். ஸோ பதிவு ஃபுல்லா பாருங்க. மேலும் நம்ம சேனல்ல சனிபகவானுடைய வக்கர பயிற்சி பலன்களும் பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனல்ல போய் பாருங்க, கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. கூட தர பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணி வச்சுக்கோங்க. மிதுனத்தில் பிறந்த நண்பர்களே, முதல்ல எந்த நாளில் இந்த பணமானது வரக்கூடிய வாய்ப்பு உண்டு? முதல்ல பணம் வர்றது இருக்கட்டும், எந்த விதத்துல விரைய செலவுகள், தேவையில்லாத கஷ்டங்கள், நஷ்டங்கள் வரும். ஏன்னா அதுல இருந்து தெரிஞ்சுக்கிட்டா அதுல இருந்து தப்பிக்க முடியும், விழிப்புணர்வு இருக்க முடியும். ஸோ அப்படிப்பட்ட விஷயத்தில் முதல்ல மிதுன ராசிக்காரங்களை பொறுத்தவரை லாபம் என்பது 11ஆம் வீடு, அதற்கு அதிபதி மேஷம், அதற்கு அதிபதி செவ்வாய் பகவான். அவர் உங்களுடைய மிதுனத்திற்கு 2ஆம் வீட்டில் தான் நீசமடைகிறார், பலம் இழக்கிறார். அப்போ குடும்பத்துல தான் எதிர்பாராத விரைய செலவுகளும் வந்து சேரும். அதே போல உங்களுடைய வார்த்தைகள் தான், உங்களுடைய வாக்குகள் தான் பல இடத்துல பண இழப்புக்கு காரணமாக இருக்கும். ஒரு கௌரவத்திற்காக அவசரப்பட்டு கோபத்தில் வாக்கு கொடுத்து சில பொறுப்புகளை ஏற்றுக்கொண்டு அதன் ரீதியாக பொருள் இழப்புக்கு காரணமாகி விடுவீர்கள் நீங்கள். ஸோ அதில் கூடுதல் கவனம் தேவை. அதே போல பணம் கையில் வைத்திருக்கின்ற பொழுது கொஞ்சம் ஆடம்பர செலவுகளும் வெளிப்படுத்தி கொண்டு அதனால் மற்ற நபர்களால் ஏற்படுற விரைய செலவுகளை சந்திப்பது உங்களுக்கு இயல்பாக விடும். ஸோ இந்த விஷயத்துல கூடுதல் கவனம் தேவை. குடும்ப பொறுப்புகளையும் பாரங்களையும் தேவையில்லாமல் சுமந்து அதன் ரீதியாக பொருள் இழப்பு ஏற்பட வாய்ப்புண்டு. ஸோ இதுல கொஞ்சம் கூடுதல் கவனம் தேவை. சரி, இப்போ எந்த விஷயத்தில் பணவரவு வருவதற்கு வாய்ப்புகள் அதிகம் உண்டு? இந்த மிதுனராசிக்காரங்களுக்கு நிலத்தால் லாபம், ரியல் எஸ்டேட்டு, கட்டுமான பொருட்கள், இபி, எலக்ட்ரானிக்கல் சம்பந்தமான பொருட்கள் வியாபாரம் போன்றவற்றை தாராளமாக செய்யலாம். சகோதர சகோதர வழிகளில் நன்மையும் லாபமும் நிச்சயம் உண்டு. இந்த மிதுனராசிக்காரங்களுக்கு வேலை பார்க்கக்கூடிய இடத்துல மிகப்பெரிய வெற்றியும் லாபமும் கிடைக்கும். சரிங்க, எந்த நாளில் இந்த பணவரவு அல்லது யார் மூலம், எந்த உறவுகள் மூலமாக இந்த பண உதவியோ ஆதாயமோ நீங்க பெறுவீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, மிதுனராசிக்காரங்களுக்கு தாய், தாய் வழி உறவுகள், குறிப்பாக தாயின் வழி மூலமாக பண ஆதாயம், பண உறவுகள் கிடைக்கும். இரண்டாவது, காதல் துணை, பெண் குழந்தைகள், பெண் சகோதரிகள், இவர்கள் மூலமாக அந்த பண வரவு கிடைக்க வாய்ப்புகள் உண்டு. இதற்கு அடுத்தபடியாக வாழ்க்கை துணையின் வழியில் வரவுகள் உண்டு.
அதுவும் வெளிநாட்டு சம்பந்தமான பண வாய்ப்புகள் அல்லது வெளிநாட்டில் வேலை பார்க்கக்கூடியவங்க, இராணுவத்தில் போலீஸில் வேலை பார்க்கக்கூடியவங்க, பேங்க்ல வேலை பார்க்கக்கூடியவங்க, அக்கௌண்ட்ஸ் ஆடிட்டிங் சம்பந்தமாக வேலை பார்க்கக்கூடியவர்கள், அரசியல் இருக்கக்கூடியவர்கள், இந்த மாதிரியான தொழில்துறைகள் இருக்கக்கூடியவங்க உங்களுக்கு உறவுக்காரர்களாக இருந்தால் அவர்கள் மூலமாக கிடைக்கும். இதற்கு அடுத்து மூத்த சகோதர சகோதரிகளால் கண்டிப்பாக லாபம் கிடைக்க வாய்ப்பு உண்டு. இன்ஜினியர் சம்பந்தமான படிப்பு படித்தவர்கள் மூலமாக இந்த வாய்ப்புகள் அதிகமான முறையில் உண்டு. ஆன்மீகத்தில் ஈடுபட்ட குழு மூலமாக உங்களுக்கு பண ஆதாயங்கள், பண உதவிகள் கிடைக்கும். சரிங்க, இப்போ இது எந்த திசை நடக்கும்போது கிடைக்க வாய்ப்பு உண்டு? சந்திர திசை சந்திர புத்தி, அல்லது சுக்கிர திசை சுக்கிர புத்தி, சனி திசை அல்லது சந்திர புத்தி, மற்றும் செவ்வாய் திசை செவ்வாய் புத்தி. இந்த கிரகங்களுடைய திசையோ அல்லது புத்தியோ உங்களுக்கு நடக்கின்ற பொழுது பண விஷயங்கள் கிடைக்கும். எந்த நாள்லங்க கிடைக்கும் அப்படின்னா, மிதுன ராசிக்காரங்களுக்கு பொறுத்தவரை எப்பொழுதுமே வாரத்தில் இருக்கக்கூடிய 7 நாட்களில் இந்த 4 நாட்கள் உங்களுக்கு பண வரவாக இருக்கக்கூடிய நாட்களாக இருக்கும். அதுல திங்கட்கிழமை, வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமை மற்றும் செவ்வாய்க்கிழமை. இந்த நாட்களில் பண வரவை தாராளமாக நீங்கள் எதிர்பார்க்கலாம் அல்லது பண வரவிற்குண்டான முயற்சியில தாராளமாக நீங்கள் ஈடுபடலாம். கண்டிப்பா பணம் அந்த ஒரு நாளில் உங்களுக்கு வந்து சேரும். மேலும் இந்த பண வரவு தங்கு தடையில்லாம வரணும், பண சேமிப்பு உங்களுக்கு உயரணும் அப்படின்னு நீங்க நினைச்சா முருகப்பெருமானுக்கு எந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானாக இருந்தாலும் சரி, உற்சவர் என்று சொல்லக்கூடிய, அதாவது ஐம்பொன்னால் செய்யப்பட்ட முருகப்பெருமானுக்கு தேன் அபிஷேகம் குறிப்பிட்டு செவ்வாய்க்கிழமை அல்லது சனிக்கிழமை செய்துவிட்டு வாருங்கள். உங்களுக்கு பண லாபம் இரட்டிப்பு மடங்காக கிடைக்கும். பண பிரச்சனை தீரும், கடன் பிரச்சனை குறையும். ஸோ இந்த ஒரு வழிபாடை தாராளமாக நீங்க பண்ணிக்கங்க. கண்டிப்பா பலன் உண்டு, பயனும் உண்டு. இந்த பதிவு நிச்சயமா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தா பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க மற்றும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த ஒரு சந்திப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.